Hi friends, welcome to Anafi's samayal. இன்றைக்கி மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்லேருந்து vlog எடுக்க ஸ்டார்ட் பண்ணியாச்சு. இன்றைக்கி மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டு இடியப்பம் தான் ரெடி பண்ண போகிறேன். அதுக்காக தான் மாவு கிண்டி வச்சுருக்கேன். இந்த இடியப்ப மாவு ரெசிபி வந்து வீட்டில் எப்படி ரெடி பண்ணலாம் அப்படிங்கிற வீடியோ வந்து நம்ம சேனலில் அப்லோட் பண்ணியிருக்கிறோம். வேணுங்கிறவங்களுக்கு லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், செக் அவுட் பண்ணிக்கோங்க. இந்த இடியப்ப மாவு வந்து ரேஷன் அரிசியில் ரெடி பண்ணது. ரேஷன் அரிசியில் ரெடி பண்ண இடியப்பம் கூட எவ்வளோ சாஃப்டாக வருங்கிறத இந்த வீடியோவில் காட்டுறேன். ஸோ இடியப்பத்தை வந்து இப்போ மாவு கிண்டியாச்சு. இப்போ உரலில் வச்சு நம்ம இடியப்பத்தட்டில் வந்து புழிஞ்சிட வேண்டியதான். நான் இட்லி தட்டில் இன்றைக்கி புளியறேன். இட்லி தட்டில் கொஞ்சமாக எண்ணெய் அப்ளை பண்ணிக்கோங்க. அப்போ தான் இடியப்பம் எடுக்க வரும்போது ஈஸியாக வரும். இப்போ இடியப்பம் புளியறதுக்கு ஈஸியாகவே இருக்குது. இப்போ எல்லா இடியப்பத்தையும் புழிஞ்சு எடுத்து வச்சிடலாம். இப்போ வந்து இட்லி குண்டானில் நான் வந்து வெந்நியை வந்து கொதிக்க வச்சுட்டேன். வெந்நி நல்லா கொதிச்சு வந்துட்டு இப்போ நம்ம வந்து இடியப்பத்தை எல்லாமே வச்சு வேக வச்சிடலாம். வெந்நி கொதிச்சனால இடியப்பம் கரெக்டாக ரெண்டு நிமிஷத்துலேயே வெந்துடும். ரெண்டு நிமிஷத்துக்கு அப்புறம் ஓப்பன் பண்ணி பாருங்கள். இடியப்பம் வெந்துட்டா அப்படிங்கிறத செக் பண்ணுறதுக்கு வந்து மேலே கையை வச்சிங்க அப்படின்னா ஒட்டாமல் இருந்துச்சு அப்படின்னா இடியப்பம் வந்து வெந்துட்டுன்னு அர்த்தம். இப்போ எல்லா இடியப்பத்தையும் நம்ம எடுத்துடலாம். எண்ணெய் அப்ளை பண்ணி வச்சனால இடியப்பம் எடுக்கிறதுக்கு ரொம்பவே ஈஸியாகவே வருது. ரேஷன் கடை அரிசியில் வந்து ரெடி பண்ண இடியப்ப மாவு வந்து பா ரொம்பவே சூப்பராக இடியப்பம் சாஃப்டாகவே நல்லா வெந்து வந்திருக்குது. ஸோ நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த சாஃப்டான இடியப்பத்துக்கு ஒரு சூப்பரான சைடிஷ் வந்து ரெடி பண்ணிடலாம். இன்றைக்கி வந்து நான் maasiaanam தான் ரெடி ரெடி பண்ண போகிறேன். இந்த maasiaanam recipe வந்து எங்கள் ஊரில் உள்ளவங்களுக்கு தெரியும், நிறைய பேருக்கு இது தெரிஞ்சிருக்க வந்து வாய்ப்பு இல்லை. இப்போ வந்து ஒரு கடாயில் மூணு டேபிள் ஸ்பூன் ஆளுக்கு ஆயில் சேர்த்துட்டு ஆயில் ஹீட் ஆனதுக்கப்புறம் அரை டீஸ்பூன் கடுகு, உளுத்தப்பருப்பு, கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரு கைப்பிடி அளவுக்கு சின்ன வெங்காயத்தை கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. வெங்காயம் ஒரு கோல்டன் கலரில் சேஞ்ச் ஆகி வந்ததுக்கு அப்புறம் இதில் ஒரு மீடியம் சைஸ் தக்காளி வந்து சின்னதாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. வெங்காயம் தக்காளி நல்லாவே வதங்கி வரட்டும். maasiaanam யாரெல்லாம் கேள்விப்பட்டிருக்கீங்க அப்படிங்கிறது வந்து கமெண்ட் செக்ஷனில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ வெங்காயம் தக்காளி நல்லாவே வதங்கி வந்துடுச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் நான் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மாசி பவுடர் வந்து சேர்த்துருக்கிறேன். மாசிங்கிறது வேறு ஒன்றும் இல்லை, துலா மீன் சொல்கிற ஒரு மீன் வகையை வந்து தான் பதப்படுத்தி வர்றது தான் மாசி. இது வந்து முழுசாக தான் கிடைக்கும். இதை வந்து நான் உரல்ல போட்டு இடித்து பவுடர் பண்ணி எடுத்து வச்சுருக்கிறேன். அதுலேருந்து ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் வந்து இதோட சேர்த்துக்கிறேன். வெங்காயம் தக்காளி சேர்த்துட்டு மா வதங்கினதுக்கப்புறம் மாசி பவுடர் ஆட் பண்ணிக்கோங்க.
அதுக்கப்புறம் காரத்துக்கு தகுந்தாப்புல மிளகாய் தூள் சேர்த்துக்கோங்க. நான் ஒரு ஒன்றரை டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூள் சேர்த்துருக்கிறேன். அப்புறம் குழம்புக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு இதை நல்லாவே வதக்கிக்கோங்க. இது ஒரு ரெண்டு நிமிஷம் மட்டும் வதக்குங்க. ரெண்டு நிமிஷத்துக்கு அப்புறம் குழம்புக்கு தேவையான அளவுக்கு நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். உங்களுக்கு எந்த அளவுக்கு ஆணம் தேவைப்படுதோ அந்த அளவுக்கு ஆணத்துக்கு தகுந்த நீங்கள் தண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணி சேர்த்துட்டு இது நல்லா கலந்து விட்டுட்டு இப்போ நம்ம இதில் வந்து தேங்காய் அரைச்சி சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி ஒரு ரெண்டு பத்து தேங்காயில் ஒரு டீ ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பொட்டுக்கடலை சேர்த்து அரைச்சி மையாக அரைச்சி எடுத்துருக்கிறேன். அதை இதோட சேர்த்துக்கோங்க. உங்ககிட்ட பொட்டுக்கடலை இல்லை அப்படின்னா நீங்கள் வந்து முந்திரி பருப்பு கூட சேர்த்து அரைச்சி எடுத்துக்கோங்க. தேங்காய் சேர்த்ததுக்கப்புறம் அடுப்பை முழுமையாக வந்து நீங்கள் சிம் பண்ணிடணும். நல்லா லோ பண்ணிவிட்டு இதில் வந்து நம்ம இப்போ முட்டை சேர்த்துக்க போகிறோம். இது முட்டை சேர்க்காமையும் இந்த ஆணம் பண்ணலாம், டேஸ்ட்டாக தான் இருக்கும். ஆனால் முட்டை சேர்த்து பண்ணும்போது டேஸ்ட் உண்மையிலேயே சூப்பராக இருக்கும். இதில் வந்து ஒரு ரெண்டு முட்டையை வந்து உடச்சி சேர்த்துக்கிறேன். அடுப்பை நல்லா லோவில் வச்சுக்கோங்க. இது லோவில் வச்சு தான் நம்ம வந்து கொதிக்க வைக்க போகிறோம். இப்போ இதை ஒரு மூடி போட்டு சரியாக ஒரு மூணு நிமிஷம் மட்டும் கொதிக்க வச்சு எடுத்துக்கோங்க. மூணு நிமிஷத்துக்கு அப்புறம் ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா முட்டைலாம் நல்லா வெந்து வந்திருக்கும். முட்டை வெந்ததுக்கு அப்புறம் நம்மளுடைய குழம்புமே சூப்பராக ரெடி ஆகிடும். அவ்வளோதான், நம்மளுடைய சூப்பரான மாசியானம் வந்து ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக இந்த மாசியான ரெசிபியை நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இது வந்து ஆப்பம் இடியாப்பத்தோடு சாப்பிட்றதுக்கு உண்மையிலேயே சூப்பர் காம்பினேஷனாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுங்கிறத வந்து கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இன்றைக்கி மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் வந்து எங்கள் வீட்டில் பூ போல் ஒரு இடியாப்பமும் அதுக்கு சூப்பர் காம்பினேஷனாக முட்டை போட்ட மாசி குழம்பு தான் இன்றைக்கி பண்ணியிருக்கிறேன். நீங்கள் வந்து மா இடியாப்பத்து கூட மட்டன் குழம்பு, சிக்கன் குழம்பு, சொதி குழம்பு கூட ட்ரை பண்ணியிருக்கலாம். ஒரு முறை இந்த மாசி குழம்பு ட்ரை பண்ணி பாருங்கள். உண்மையிலேயே டேஸ்ட் அல்டிமேட்டாக இருந்துச்சு. இதை நான் வீடியோக்காக சொல்லலை, உண்மையாகவே டேஸ்ட் சூப்பராக இருந்துச்சு. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுங்கிற ஃபீட்பேக்கை வந்து கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா கண்டிப்பாக உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.